karur மாவட்டத்தில் முதல் முறையாக ஸ்ரீ ஸ்ரீ maha periyaval காஞ்சி பெரியவர் திருவுருவ சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சி நடைபெற்றது. karur என்றாலே பல்வேறு ஆன்மீக தலத்திற்கு பெயர் பெற்று விளங்குகிறது. மேலும் கரூருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக தமிழகத்தில் காஞ்சி பெரியவர் என்று அழைக்கப்படும் மகா பெரியவர் திருவுருவ சிலை காஞ்சியில் நிறுவப்பட்டு அதற்கு நாள்தோறும் சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனை நடைபெற்று வரும் நிலையில் தமிழகத்தில் முதல் முறையாக karur மாவட்டம் மேட்டுத்தெரு பகுதியில் புதிதாக ஸ்ரீ ஸ்ரீ maha periyaval பிரத்யேக சிலை அமைக்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக ஆலயம் கட்டப்பட்டு காஞ்சி பெரியவர் சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் அருகே பிரத்யேக யாகசாலை அமைத்து முதல் காளையாக வேள்வி, இரண்டாம் காளையாக வேள்வி என மூன்று காளையாக வேண்டி நடைபெற்ற பிறகு பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் ஸ்ரீ ஸ்ரீ maha periyaval திருவுருவ சிலைக்கும் திருவுருவ படத்திற்கும் புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ maha periyaval பட்டாடை உடுத்தி வண்ணமாலைகள் அணிவித்த பிறகு சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. karur மேட்டுத்தெரு பகுதியில் பிரத்யேகமாக அதைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ maha periyaval சிலை பிரதிஷ்டை நிகழ்ச்சியை காண karur, காஞ்சி உள்ளிட்ட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டத்திலிருந்து காஞ்சி மகா பெரியவர் ஆலய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அதைத் தொடர்ந்து காஞ்சி ஸ்ரீ ஸ்ரீ maha periyaval ஆலயத்தில் கன்னி பூஜை மற்றும் கோமாதா பூஜையுடன் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். கரூரில் நடைபெற்ற காஞ்சி maha periyaval திருவுருவ சிலை பிரதிஷ்டை செய்வதை முன்னிட்டு இந்தியாவில் உள்ள பனிரெண்டு முக்கிய ஆன்மீக தலத்திலிருந்து புனித தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
தாயன்ன தகைமையுளோய் காஷ்டமௌனி தவக்கொழுந்தே காத்து நிற்க வேணுமையா எழுந்தருள்வாய். ஏகாதசி விரதத்தை அனுஷ்டித்த சத்குருவாய் குரு சந்திரசேகரரே எழுந்தருள்வாய். ஏற்றமிகு வாழ்வதுவும் என்றும் அருள் எம் குருவே. மின்னல் அலர்த்தாழையுடன் சென்னவர்க்கும் சேர்த்தருள எழுந்தருள்வாய். குரு சந்திர.